Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம இந்த வருஷம் ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எந்த நாள் மற்றும் தேதி, அமாவாசை விரதம் எப்படி இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு நாம் என்ன தானம் செய்யணும், தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் என்ன, அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு உணவிடுவதால் நமக்கு எப்படி முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும் போன்ற விளக்கம் அனைத்தும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அமாவாசை தினங்கள்லேயே மூன்று அமாவாசை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. அது என்ன அமாவாசை? முதல்ல வர இந்த ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் வர புரட்டாசி அமாவாசை அதாவது மகாலய அமாவாசை, அதுக்கப்புறமாக வருகிற தை அமாவாசை. இப்பொழுது முதலாவதாக வர ஆடி அமாவாசையை மிகவும் சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் பித்ரு காரியம் செய்யவும் வேண்டி விரதம் இருக்கவும் ஏற்ற ஒரு நாள் தான் ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை அன்று விரதம் இருந்து முன்னோர்கள் வழிபாடு செய்வது குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக இருந்து வந்த தடைகள் மற்றும் சாபங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். பித்ருலோகத்தில் இருக்கும் ஆத்மாக்கள் அதாவது முன்னோர்கள் ஆடி அமாவாசை அன்று பூமிக்கு வருகிறார்கள். எனவே அமாவாசை என்று பித்ருக்களை வழிபாடு செய்வது, ஆசி பெறுவது வாழ்வை பல விதங்களில் மேம்படுத்தும். பொதுவாக தர்ப்பணம் அல்லது இறந்தவர்களுக்கு பித்ரு காரியங்களை நீர்நிலைகளின் அருகில் செய்வார்கள். ஆடி அமாவாசை அன்று ஆறு, கடல், குளம் உள்ளிட்ட நீர்நிலைகளில் பித்ரு காரியம் செய்ய மக்கள் கூட்டம் கண்டிப்பாக அலைமோதும். குறிப்பாக பித்ரு காரியம் செய்ய முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடையச் செய்யும் புண்ணிய ஸ்தலங்களான காசி மற்றும் ராமேஸ்வரம் ஆகிய இடங்களில் லட்சக்கணக்கானவர்கள் அலைமோதுவார்கள். ஆனால் அந்த இடங்களுக்கு செல்ல முடியாதவர்கள் தாங்கள் வசிக்கும் இடத்திற்கு அருகில் இருக்கும் நீர்நிலைகள் அல்லது வீட்டிலேயே கூட அமாவாசை தர்ப்பணம் செய்யலாம். வீடு முழுவதையும் தண்ணீர் விட்டு கழுவி சுத்தம் செய்துவிட்டு பூஜை அறையில் சுவாமி படங்களை துடைத்து சந்தன குங்குமம் வைத்து அலங்கரிக்க வேண்டும். முதல் நாளே இதை நீங்கள் செஞ்சிடணுங்க. நீர்நிலைகளில் கூட்டாக தர்ப்பணம் செய்ய வாய்ப்புள்ளவர்கள் மற்றவர்களுடன் சேர்த்து பித்ருக்களை வேண்டி தர்ப்பணம் செய்து முடிக்கலாம். இல்லையென்றால் வீட்டில் புரோகிதரை வரவழைத்து தர்ப்பணம் செய்யலாம். தர்ப்பணம் செய்ய முடியலை அப்படின்னு இருக்கிற நேரத்தில் உணவு சமைத்து கூட அன்னதானமாக செய்யலாங்க. இறந்த முன்னோர்களில் பெண்கள் சுமங்கலியாக இறந்திருந்தால் சுமங்கலி பெண்களை சாப்பிட வரவேற்று உணவு பரிமாறி அவரவருக்கு இயன்ற வகையில் சேலை, மஞ்சள் குங்குமம் வழங்கி வழிபட்டு முன்னோர்களின் ஆசி பெறலாம்.
குழந்தைகள் தவிர்த்து வீட்டில் உள்ள பெரியவர்கள் தலைக்கு குளிக்க வேண்டும். சாப்பிடுவதற்கு முன்னர் உங்கள் மூதாதையருக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படைக்க வேண்டும். எத்தனை நபர்களை வணங்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவரவர்களுக்கு தனித்தனியாக வாழை இலையில் உணவு பரிமாறி படைக்கலாம். அல்லது பெரிய தலைவாழை இலையில் அனைத்து உணவுகளையும் பரிமாறியும் நீங்கள் படைக்கலாங்க. முன்னோர்களுக்கு உணவை படைக்கும் முன்பு யாரும் சாப்பிடக்கூடாது. நாள் முழுவதும் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். அல்லது உணவு படைக்கும் வரை சாப்பிடாமல் இருந்து விளக்கேற்றி கற்பூர ஆராதனை செய்த பின்னர் சாப்பிட்லாங்க. பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக உச்சி வேளை, அதாவது மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுத்துடணுங்க. இந்த வருஷம், அதாவது ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் நாலாம் தேதி வருதுங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அந்த நாளில் திதி எவ்வளோ நேரம் இருக்குது, எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணாந்தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் நான்கு ஐம்பத்தி மூணுக்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் நாலாம் தேதி மாலை நேரத்தில் ஐந்து இருபத்தேழுக்கு இந்த அமாவாசை திதி முடிஞ்சிருதுங்க. அப்போ ஆகஸ்ட் நாலாம் தேதி தான் நீங்கள் இந்த தர்ப்பணம் கொடுக்கறது, சிராத்தம் செய்கிறது, முன்னோர்களுக்கு உணவு படைத்து படையலிடுவது, தானம் கொடுப்பது எல்லாமே அந்த ஆகஸ்ட் நாலாம் தேதி தான் நீங்கள் செய்யணும். அப்போ அந்த உச்சி பொழுதில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமாக படையல் இடுவது என்பது மிகவும் சரியானதே. இந்த படையல் இடுவதோட நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராகுகாலம் யமகண்டம் கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். நல்ல நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்றையிலேருந்து ரெண்டரை இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் படையலிட்டு முன்னோர்களை வழிபடலாம். அந்த அன்னைக்கு தானமாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பித்திருக்களுக்கு திதி கொடுக்கும்போது அவரவரால் இயன்ற அளவுக்கு உணவு, ஆடை உள்ளிட்டவற்றை தானமாக வழங்கலாம். சிலர் கால்நடைகளுக்கு உணவுகளை தானமாக வழங்குவர். ஆனால் அன்னதானம் செய்வது மிக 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 சிறப்பு. மேலும் அரிசி, தானியங்கள் நம்ம தான் அந்த அன்னைக்கு தானம் செஞ்சோன்னா மகாலட்சுமியின் பரிபூர்ண ஆசி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை கூட இருக்குங்க. அதே மாதிரி நம்ம பித்திருக்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு பித்திருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். நம்ம வெறும் அந்த அன்னைக்கு படையலிடுவதால் மட்டும் நமக்கு பித்திருக்களின் ஆசீர்வாதம் கிடச்சிருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த அன்னைக்கு நம்ம படையல் போட்டுட்டு கண்டிப்பாக காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். அந்த காகம் அந்த உணவை சாப்பிட்டாதான் நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய சிராத்தம், தர்ப்பணம், அந்த உணவெல்லாம் எடுத்துக்கிட்டு நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும்.
அதனால தான் காகமும் முன்னோர்களின் ஆசிர்வாதமும் அப்படின்னு சொல்கிறாங்க. காகத்திற்கு நாம் அந்த அன்னைக்கு உணவு வச்சுட்டு தான், அந்த காகம் சாப்பிட்ட பின்பு தான் நாம் அந்த உணவே சாப்பிடணுங்க. காகம் என்பது முன்னோர்களின் அம்சமாக கருதப்படுகிறது. எனவே வீட்டில் இருப்பவர்கள் சாப்பிடும் முன்பு உணவை காகத்திற்கு படைக்க வேண்டும். சாதம், காய்கறி, குழம்பு ஆகியவற்றில் நெய் சேர்த்து காகத்துக்கு படைக்க வேண்டும். காகங்கள் காகம் அமாவாசை அன்று வைத்த உணவை சாப்பிட்டால் முன்னோர்கள் சாப்பிட வந்துள்ளார்கள், முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைத்துள்ளது. இதனால் தோஷங்கள் நீங்கி வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும். மேலும் காகம் சனீஸ்வரரின் வாகனமாகும். எனவே சனிதோஷம் நீங்கும் என்பதும் ஏழரை சனி அஷ்டம சனியின் தாக்கம் குறையும் என்பதும் நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.